உலகத்துல எந்த ஊர்க்காரனா இருந்தாலும் இந்த விஷயத்துல நம்ம ஊர்க்காரனா அடிச்சுக்கவே முடியாது. சென்டிமெண்ட், அது அம்மா சென்டிமெண்ட் இருக்கலாம், அப்பா, அண்ணன், அக்கா, பாட்டி, தாத்தா, தாய் மாமே, இந்த மாதிரி எந்த சென்டிமெண்ட் எடுத்துக்கிட்டாலும் நம்ம தான் டாப்ல இருப்போம். ஆனா இந்த அக்கா நம்ம எல்லாருக்கும் டஃப் கொடுத்து இவ்வளவைய தாண்டியே போயிடுச்சுன்னு சொல்லலாம். பொதுவாக நம்ம பெத்த பிள்ளைகளுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்வோம், எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் நம்ம போவோம். கூட பிறந்தவங்களுக்கு பார்த்துப்போம், அதாவது அவங்களுக்கு நமக்கும் ஒரு இது இருக்குன்னு வைக்கல, விட்டு கொடுத்துட மாட்டோம் எந்த இடத்துலையும். அதிகபட்சம் போனால் என்ன பண்ணுவோம், கஷ்டப்படுற நேரத்தில் காசு கொடுப்போம், உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போவோம். ரொம்ப பாசம் வச்சிருக்கிறவங்க எல்லாத்தையும் வச்சு தனக்குன்னு எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி கூட கொடுப்பாங்க. ஆனால் இந்த அக்கா இருக்க, இந்த அக்காவுக்கு வயசு 51. ஆனால் அந்த அக்காவுக்கு 48 வயசுல ஒரு புள்ள இருக்கு. கன்ஃபியூஸ்லாம் ஆகாதீங்க, அதான் உண்மை. அந்த அக்காவுக்கு 51 வயசு. அந்த அக்காவோட புள்ளைன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த புள்ள வேற யாரும் இல்லை, அந்த அக்காவோட தம்பி. அவருக்கு பிறந்ததுலேருந்து அந்த மூளை வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக, அநியாயம், வளரவே இல்லை. அந்த 6 மாசத்தோட, பிறந்த 6 மாசத்தோட அந்த மூளை வளர்ச்சி ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது இல்லாமல் வந்து அவரால் நார்மலான ஒரு லைஃப், ஆள் பெருசு, 48 வயசு, ஆனால் மூளை 6 வயசு 6 மாதத்துக்குள்ள குழந்தைங்களோட வளர்ச்சி தான். அவரால் தனியாக வந்து இயங்கவே முடியாது. எந்நேரமும் ஒரு ஆள் பக்கத்திலே கூட இருக்கு. நினச்சி பாருங்களேன், குழந்தையாகவே இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேலே நமக்கு அந்த பொறுமை இருக்காது. இந்த அக்காவோட பெற்றவங்க பேரண்ட்ஸ் செத்து போனதுக்கப்புறம் இந்த அக்கா முடிவு பண்ணிச்சான், கல்யாணமே வேண்டாம், நாம் கடைசி வரைக்கும் இவனுக்காக இருந்து இவன் கூடயே இருப்போம் அப்படின்னு சொல்லி கல்யாணமே படிக்க பேங்க்கில் கிளர்க்காக இருந்தது. அந்த அக்கா வயசுக்கு இந்நேரத்துக்கு அவங்களுக்கு குறைஞ்ச மினிமம் ஒருவேளை பேரப்புள்ள கூட பார்த்துருக்கலாம். நார்த்தில் குஜராத்தில் இருக்கிறாங்கல்ல, நினச்சி பாருங்கள், 17 18 வயசுல கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அங்கிட்டு போகிறப்ப இந்நேரம் பேர பிள்ளையே இருந்திருக்கலாம். ஆனால் தனியாக தன்னந்தனியாக ஒரே ஆளாக இருந்து அவங்க தம்பியை இத்தனை நாள் வரைக்கும் பார்த்துக்கிறாங்க. பார்த்துக்கிறாங்கன்னா சாதாரணமாக பக்கத்தில் உட்காந்து பண்ணுறது இல்லை, அவரை காலைல எந்திரிச்சு தண்ணி கொடுக்கறதுலேருந்து ஒரு வேளை அவர் பாத்ரூம் ஏதாவது போனால் அப்படின்னா கழுவி விடுறது வரைக்கும் சோறு ஊட்டி, ஒருவேளை அவரால் சோத்தை அந்த மென்று அந்த சாப்பாடு சில நேரங்களில் ரஃப்பாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த மென்று கூட சாப்பிட முடியாது. அந்த அக்கா மென்று அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுத்து அவருக்கு அந்த மாதிரி சாப்பாடை ஊட்டி விடும். இந்த பேங்க்கில் கிளர்க்கு வேலை பார்த்துட்டு இருந்திருக்கா அந்த அக்கா.
கிளர்க்கு வேலை பார்க்குறப்ப இவரை பார்க்க முடியாமல் போயிருமோன்னு சொல்லி அந்த வேலையை விட்டுட்டு தனியாக பார்லர், அந்த பியூட்டி பார்லர் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த தொழிலை கற்றுக்கிட்டு அதில் உட்காந்துருக்க. ஃபினான்ஷியலாக ஓரளவு ஸ்டேபிளாக இருந்தாலும் இவர் எந்நேரமும் பார்த்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஊர்லேருந்து கிளம்பி சூரத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு ஆசிரமம் இருக்கான். இந்த மாதிரி இது கொஞ்சம் சேலஞ்சு பீப்புள், மென்டலி ஃபிசிக்கலி அங்கே போயிட்டு. ஆனால் அந்த ஆசிரமத்தில் பாருங்கள், அதில் ஒரு விஷயம் என்னென்னா, எதுக்கு அங்கேருந்து அங்கே போகிறாங்கன்னா, அங்கே போனால் அவங்க கூடயே இவங்க இருக்கலாம், இவங்களையும் சேர்த்து அவங்க பார்த்துக்கிறாங்க. 51 வயசாச்சு, இன்னமும் அந்த அக்கா தன்னந்தனியாக உட்காந்து அவரையும் பார்த்து, அவங்க 51 வயசுங்க, நம்மளால் நம்மளை பார்த்துக்க முடியுமா 51 வயசில்? இப்போ இருக்க டைமில் அந்த அக்கா என்னமோ ஒரு குழந்தை மாதிரியே பார்த்துக்குது அவங்கள. இதை நம்ம சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும் ஒரு தனி ஒரு பொண்ணோட வேதனை என்ன, அப்படி கல்யாணமாகி ஒரு சிங்கிள் மதராக இருக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது தெரியும். கல்யாணம் ஆகாமல் ஒரு சிங்கிள் மதராக இருக்கிறதுன்றது எல்லாருக்கும் அந்த நினப்பு வந்துடாது. நம்ம ஊர்ல எவ்வளவோ பேர் இருக்காங்க, இல்லாமல்லாம் கிடையாது, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அப்படி வெளியில தெரிகிறது இல்லை. இதெல்லாம் எவ்வளோ பாசம் வச்சு, ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவன் கலண்டுக்கிட்டு போயிடுவாங்க. எவனை ஒருத்தனை ஒருத்தனை பார்த்துக்கணுன்ற எண்ணமெல்லாம் யாருக்குமே இருக்காது. ஏன்னா அவனை பார்த்துக்கிறதுக்கு அவனுக்கு டைம் இல்லைல்ல. ஒருவேளை அவங்க அம்மா அப்பா இருந்திருந்தா கூட இந்த அளவுக்கு பார்த்துருப்பாங்களா, இதுக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாங்களான்றது தெரியல. உண்மையில இந்த அக்கா மனசு ஒரு மாதிரி ஆக்கிடுச்சு. அது சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, இருந்தாலும் அந்த சிரிப்பில் அது ஒரு வேதனை தெரியுது, வலி தெரியுது. ஏன்னா தனியாக உட்காந்து கஷ்டப்படுறதுன்றது தன்னையும் பார்த்துக்கணும், அவங்களையும் பார்த்துக்கணும், ஃபேமிலியே ரன் பண்ணணும். ஃபேமிலின்றது அவரை சுற்றி எல்லாமே ஆயிடுச்சு. இருந்தாலும் அந்த அக்கா எதுவுமே கேட்கல. அதான் எனக்கு இது கொடுங்க அது கொடுங்க பண்ணணும் செய்யணும். அந்த அக்காவை போயிட்டு இவங்களா பார்த்து இப்படி ஒரு ஆள் இருக்காங்கன்னு சொல்லி எடுத்து கொண்டாந்து போட்டிருக்காங்க. இப்படியும் இருக்கிறாங்கன்ட்டு. மனுஷனாக இருக்கிறது அவங்கள 10% நம்ம இருந்தாலே மனுஷனாக மாறிடலாம். ஆனால் அது கூட இல்லாமல் தான் பல பேர் ஊருக்குள்ளே தெரியுறாங்க. இந்த அக்கா நல்லா இருந்தால் நம்மளால சொல்ல முடியாது. 51 வயசாயிடுச்சு, நிம்மதியாக இருங்க கடைசி வரைக்கும், அவ்வளோதான்.